லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. முக்கிய செய்தி, சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புழல் சிறையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் இருந்து வருகிறார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இவருக்கு சற்று, அதாவது 2 மணி நேரத்திற்கு முன்பாக புழல் சிறையில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நெஞ்சு வலி ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு சிறை மருத்துவர்கள் திடீரென முதலுதவி செய்து அவரை சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஓராண்டிற்கும் மேலாக சிறையில் இருந்து வருகிறார் செந்தில் பாலாஜி. இவருக்கு கைது, அதாவது ஒரு ஆண்டுக்கு முன்பு கைது செய்யும் போதே அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மீண்டும் தற்போது அதே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு மீண்டும் நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு மருத்துவமனை அந்த சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் முதலுதவி செய்து அவரை உடனடியாக சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவமனைக்கு தற்பொழுது அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இன்று அவருக்கு மேல் சிகிச்சை அளிக்கப்பட இருக்கிறது. பிரியா.